எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு market எப்படி போயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருந்துச்சு. ஒன்று வந்து வீக்கெண்ட் ஹாலிடே, ஓகேங்களா? ஸோ ரெண்டு முக்கியமான விஷயம் நடந்தது என்னென்னா, ஒன்று வீக்கெண்ட் ஹாலிடே, இன்னொன்று வந்து ஹிண்டன்பர்கோட நியூஸ், ஓகேங்களா? ஸோ வீக்கெண்ட் ஹாலிடே இன்னொன்று வந்து Hindenburg செபி, இதை பேஸ் பண்ணி இருந்த நியூஸஸ் தான். ஸோ இந்த பேஸில் market எப்படி மூவ் ஆச்சுன்னு தான் பார்க்கணும். பட் இந்த market இதுக்கெல்லாம் முன்னாடியே நம்ம சொல்லி நம்ம ஒன்று கொடுத்துருந்தோம். என்ன கொடுத்துருந்தோம்? ஸோ இதுதான் ரேஞ்சு. இன்னைக்கு முடிஞ்ச ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்? அதாவது அன்னைக்கு முடிஞ்சது வந்து 24,368. ஸோ அங்கேருந்து market வந்து 24,670 போகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ இதுதான் market டுக்கு போகிறதுக்கான 24,666லேருந்து 24,670 வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை தான் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணோம். ஸோ இப்போ அப்படி இருக்கும்போது 24,670 வரை போகும் அப்படின்னு சொல்லியிருந்தது, ஓகேங்களா? இப்போ 24,670 வரை போகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா, அப்போ இங்கேருந்து market இங்கே வந்திருக்கணும், இங்கேருந்து market இல்லைன்னா இங்கே வந்திருக்கணும். நியூஸ் வந்து எஃபெக்டிவாக இருந்திருந்தா, ஓகேங்களா? ஸோ நியூஸ் எஃபெக்டிவாக இல்லை அப்படிங்கிறதா என்ன ஆயிருக்குன்னா, market வந்து மேலேயும் கீழேயுமா அடிச்சிருக்கு, ஓகேங்களா? ஒரு ஹெவியாக இல்லை. பட்டு ஓப்பனிங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு ஓப்பனிங் எப்படி இருந்தால் 24,320 தான். ஸோ 24,368 க்ளோஸ் ஆனது 320 ஓப்பன் ஆயிருக்கு. கேப் டவுன் வந்து 40 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஆனால் மேலே போகிறதுக்கான முயற்சி பண்ணியிருக்காங்க, கீழே போகிறதுக்கான முயற்சி, ரெண்டு முயற்சியுமே நடந்திருக்குது நியூஸோட எஃபெக்டை பேஸ் பண்ணி. பட் நியூஸோட எஃபெக்ட் வந்து market டுக்கு வந்து கீழே தள்ளுறதுக்கான கிடையாது. ஏன்னா market வந்து ஆல்ரெடி கீழே இருந்து ஆல்ரெடி கீழே போயிட்டு மேலே ஏறி வந்துருக்குது. ஸோ அங்கேனால இங்கே நிறைய பேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து நிற்கிறாங்க. இவ்வளோ பேர் சப்போர்ட் கொடுத்தனால market என்ன ஆயிருக்குன்னா மேலே இல்லாமல் கீழே இல்லாமல் உட்காந்துருக்கு. ஸோ அப்போ அதனால என்ன ஆயிடுச்சு, market ஒரு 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 டோஜி, கிட்டத்தட்ட ஒரு டோஜி ஃபார்மில் இருக்குது. பட் கேப் டவுனில் வந்து ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறது.
ஸோ இப்போ வந்து நம்மளோட ரேஞ்ச் இங்கே வரை இருக்குது, 300 பாயிண்ட் போகலாம். பட் அது எவ்வளோ பாயிண்ட்ல சுற்றிக்கணும், ஒரு போன இதோட 20 பாயிண்ட்ஸ் தான் மறுபடியும் சுற்றி -20 பாயிண்ட்ஸில் தான் சுற்றி இருக்குது. ஓகேங்களா? நேற்றோடைய க்ளோஸ், ஃப்ரைடேயோட க்ளோஸில் பார்க்கலாம். ஸோ இதுதான் இதோட market ஸ்ட்ரக்சர் இன்னைக்கு. ஸோ நியூஸ் வந்து என்ன இருக்குது, Hindenburg நியூஸ் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கான எஃபெக்டோ இல்லை எந்த ரியாக்ஷனோ market டுக்கு கொடுக்க முடியல ஹெவியாக மூவ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? மேபி நாளைக்கு இதோட எஃபெக்ட் வேணால் மூவ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து ஃபின் nifty யோடைய எக்ஸ்பைரி. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஃபின் nifty யோட எக்ஸ்பைரியும் bank nifty யோட எக்ஸ்பைரி இருக்குது. சாரி, bank nifty எக்ஸ்பைரியில் ஃபின் nifty யோட எக்ஸ்பைரி தான். ஓகேங்களா? ஸோ ஃபின் nifty யோட எக்ஸ்பைரி தான் நாளைக்கு இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி நாளைக்கு ஏதாவது கீழே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இல்லை அது மேலேயும் போகலாம். ஏன்னா நியூஸும் எஃபெக்ட் இல்லைன்னா மேலே இதை போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக. ஓகேங்களா? ஸோ இது ஓகே. இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம், நம்மளுடைய என்னுடைய ஓபிஎம் கால்குலேட்டர் படி தான் இதில் எல்லாமே ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் எல்லாம் full and full paper trading மட்டும் தான் பண்ணியிருக்கோம். இது எதுக்குமே ரியல் ட்ரேடிங்கான டேட்டாஸ் கிடையாது. இது ரொம்ப முக்கியமானது. அப்படி என்னுடைய ஓபிஎம் கால்குலேட்டர் கொடுத்த இந்த ரேஞ்ச் இருக்குல்ல, இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்க ஸ்ட்ரைக்ஸை தான் நம்ம செக் பண்ணுறோம். அந்த ஸ்ட்ரைக்குக்கான ப்ரீமியமும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கோம்? 76 பாருங்க, 151 வர நம்பரை பாருங்க, 227 அப்படிங்கிற ஒரு நம்பரை பாருங்க, 302 அப்படிங்கிற ஒரு நம்பரை பாருங்க, 453 அப்படிங்கிற ஒரு நம்பர்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இந்த நம்பருக்குள்ள தான் இந்த நம்பர்லாம் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்க்க சொல்லியிருக்கோம். ஸோ அதுபடி இன்னைக்கு ரியாக்ட் ஆயிருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம். நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டது வந்து, நான் என்னுடைய பேப்பர் ட்ரேடிங்காக இன்னைக்கு எடுத்துக்கிட்டது வந்து 24,100 24,350 எடுத்துக்கிட்டேன் call அண்ட் put இல். ஓகேங்களா? அஸ் அ பையராக நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாதனால நம்ம இதை எடுத்திருக்கோம். ஓகே, ரியாக்ஷன் வந்து அங்கே இங்கே இருக்குது. பட் இதெல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டா என்ன நடந்திருக்கோம் அப்படிங்கிறதான். ஸோ இப்போது நான் வந்து 4053 அப்படிங்கிற ஒரு ஏரியாவையும் வாங்குறதுக்கும் 151ங்கிற ஏரியாவை put இல் வாங்குறதுக்கும் இங்கே வந்து 302ங்கிற இதை வந்து நம்பரை மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து 227ங்கிற நம்பரை மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ என்னுடைய market எங்கே ஓப்பன் ஆகிருக்குது? மிடில் ஓப்பன் ஆகிட்டு கீழே வந்து 151 அடிச்சுட்டு மேலே வந்து நிற்கிது. அதே மாதிரி இங்கே மிடில் ஓப்பன் ஆகிட்டு மேலே இவ்வளோ தூரம் போயிட்டு திருப்பி கீழே வந்து நிற்கிது. அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக market என்னன்னா, இது இந்த நம்ம ஸ்ட்ரைக்கை வச்சு பார்க்கும்போது market என்ன ரியாக்ட் ஆயிருக்குன்னா, கீழே கீழே அதாவது நெகட்டிவ் நியூஸ் இம்பேக்ட் வந்து நெகட்டிவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ட் ஆயிருக்கு. ஓகேங்களா? இதுதான் பார்க்கணும். ஸோ இப்படி பார்த்தா இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா, இங்கே வந்து கீழே வந்திருக்குது, இங்கே கீழே வந்திருக்குது, இங்கே மேலே போயிருக்குது. அப்போ நமக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு பண்ணணும்னா, அப்போ நான் வந்து இந்த நம்பர்ஸ் வந்து கொடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இந்த நம்பர்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது என்ன இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டே நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக இது வந்து மேலே போகும்போது 4000 ருபீஸாக இருந்துச்சு கிட்டத்தட்ட. ஸோ எண்ட் ஆஃப் the டேயில் இது வந்து 2000 ருபீஸாக மாறி இருக்குது. ஸோ இந்த இந்த அப்போ இதுக்கு ரியாக்ட் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ call சைடில் மூவ் ஆயிருந்துச்சு கம்ப்ளீட்டாக என்ன இன்னைக்கு வந்து நமக்கு நல்ல ப்ராஃபிட்டில் தான் நம்ம இருந்திருப்போம். call சைடில் மூவ் ஆகியிருந்தால் இன்னைக்கு வந்து ஹெவி ப்ராஃபிட்டில் தான் இருந்திருப்போம். ஏன்னா market நமக்கு வந்து இங்கே இப்படி தான் சொல்லுது பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? இது எவ்வளோ தூரம் மூவ் ஆச்சுன்னா நமக்கு வந்து market இங்கே எவ்வளோ இது ஏன் இருக்குது அப்படின்னா, லாஜிக்கலி நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். லாஜிக்கலி நமக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இது ஜூம் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஏதோ நெட்ஒர்க் ஸ்லோவாக இருக்குது, அதனால இதாக இருக்குது. ஓகே, நம்ம அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்களா, நமக்கு லாபம் வந்து கிடச்சிருக்கா இல்லையா இதில் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ market என்னுடைய பாயிண்டில் டச் பண்ணி போகுதா, அது நான் கொடுத்த நம்பர்ஸ் தான் எனக்கு market வரணும். மார்க்கெட்டுடைய நம்பர்ஸ்லாம் நான் இருக்க தேவையில்லை அப்படிங்கிறது தான் என்னோட. நான் வந்து 453, 151, 302, 227 வரணும். market அதுக்கு ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இதாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு market எப்படி ரியாக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ஓகேங்களா? இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுவே 2000 இருந்துச்சு, இதில் ஒரு 2000 ரூபா இருந்துச்சு. ஸோ அந்த மூவ்மெண்ட்டு 1500 ரூபா இருந்துச்சு. கிட்டத்தட்ட மூவ்மெண்ட் ஹெவியாக இருந்துச்சு. பட் நமக்கு கீழே வந்தாலும் நம்ம வந்து ப்ராஃபிட்டில் இருப்போம். ஸோ எப்போனா இந்த ப்ரைஸ் லெவலை டச் பண்ணிட்டு போனதுனால. ஓகேங்களா? இதை நமக்கு டச் பண்ணவே இல்லைன்னா அன்னைக்கு வந்து நோ ட்ரேடிங் தான் நமக்கு. ஸோ நோ ட்ரேடிங் நமக்கு குட் ட்ரேடிங்காக இருக்கும். பட் இன்னைக்கு market டச் பண்ணியிருக்குது. ஸோ அதனால நமக்கு வந்து நம்ம கொடுத்த மார்ஜினுக்கு இந்த மார்ஜினுக்கு வந்து இந்த ப்ராஃபிட் இன்னைக்கு இருந்திருக்கு அப்படின்னு நம்ம சத்தியப்படலாம். ஸோ ஆல்மோஸ்ட் 2000 ருபீஸ் நமக்கு கிடைச்சிருக்குது. நம்ம கொடுத்த 28,000க்கு ஆல்மோஸ்ட் 30,000 நம்ம கொடுத்தோம். ஸோ நமக்கு வந்து 2000 கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய மெத்தடில், அது நம்மளுடைய ஓபிஎம் மெத்தட் கொடுத்த பாசிபிலிட்டிஸ் இது. ஓகேங்களா? ஸோ ஓபிஎம் கால்குலேட்டர்லேருந்து வந்த ப்ரைஸ் லெவல் தான் இது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கான வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.